நீங்கள் உத்திர நட்சத்திரத்தில் மிகச்சிறந்த மகத்துவம் இருக்குது. சித்திரை உத்திரமோ அல்லது ஆனி உத்திரமோ ஆவணி உத்திரமோ ஒரு குண்டு முத்து தங்கத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க வந்து வச்சிங்கன்னா பெருகிரும்.
நம்ம அட்சய திருதியை அப்படின்னா தங்கம்னு சொல்லுவோம். அதுக்கு பக்கத்துல
அட்சய திருதியில் போய் நீங்கள் தங்கம் வாங்குறீங்க, உங்களுக்கு சேர்றதெல்லாம் வந்து கட்டுக்கதை. அட்சய திருதி அன்னைக்கு தான தர்மங்கள் தான் பண்ண சொல்லியிருக்காங்களே ஒழிய நகை வாங்கணும்னு சொல்லலை. ஆனால் அன்றைக்கி என்ன செய்யணும் தெரியுமா? ஆனி மாதம் மிதுனத்தில் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை முக்கியமாக எடுத்திருக்காங்க. அப்போ சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில். அப்போ சூரியன் யாருன்னா உங்கள் அப்பா, ராகு யாருன்னா உங்கள் தாத்தா. உங்கள் தாத்தாவோட தாத்தான்னு பாட்டன் இருக்காங்கல்ல, எல்லாம் அந்த இடத்துல வந்துடுவாங்க. அப்போ அதில் அவன் யாருன்னா உங்கள் குலதெய்வம். மாசி மாதம் வரக்கூடிய சிவன் ராத்திரிக்கு போவோம் இல்லையா, சிவ வழிபாடு, அதுக்கு நிகரானது மும்மடங்கு சக்தி வாய்ந்தது ஆனி உத்திரம். நீங்கள் போனாலும் போகாட்டாலும் கும்பிட்டாலும் கும்பிடாட்டாலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை காப்பாற்ற வேண்டியது உங்கள் குலதெய்வத்தினுடைய கடமை. மதுரையில் இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பு சும்மா செமையாக இருக்கும். அங்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு அந்த ஆனி உத்திரத்தன்னைக்கு 18ஆம் படி கருப்பை கும்பிட்றவங்களும் பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த வாழ்க்கையில் வந்து வெற்றியின் படிக்கட்டுகளில் கொண்டு போகிறது மாதிரி இருக்கும்.
இப்ப குலதெய்வம்னு எடுத்துட்டா ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ரெண்டு இருக்கும் இல்லைங்க எல்லாத்துக்குமே. அப்ப அவங்க பெண் குலதெய்வத்துக்கு போய் மணி கட்டணுமா இல்ல ஆண் குலதெய்வத்துக்கு?
இல்லை, பெண் தெய்வத்துக்கும் போகலாம்ல. குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டால் ஆணு பெண்ணு, இது வந்து ஒரு ஆணு பெண்ணு இருக்கக்கூடிய ராசி தான். மிதுனம் வந்து ரெட்டப்படை ராசி, ஆனால் அது ஆண் ராசி. ஆனால் அதில் இருக்கக்கூடியது என்னென்னா ஆணும் பெண்ணும்.
இந்த மாதத்துல பிறந்திருப்பாங்க இல்லையா, அப்ப அவங்களுக்கான சிறப்புகள்னு சிலது இருக்கும்.
அவங்க தெய்வம் செய்ய வேண்டியதானே, அதை விட யோகம் தானே. ஆனி மாதத்தில் பிறந்தவன் அத்தனை பேருமே பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வார் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் வீட்டில் நல்ல நிவேத்தியம் பண்ணி நடராஜர் பத்து பாடி அதை பகிர்ந்து பாருங்கள். அதுக்கு அடுத்து மிராக்கிள் நடக்கலைன்னா என்னை வந்து சொல்லுங்கள்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். aanmeegam சார்ந்த நிறைய நபர்களை நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஜோதிடர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் நிறைய ஜோதிடர்கள் அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் இதுல பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜோதிடர்களுக்கெல்லாம் அரசரா இருக்கக்கூடிய நபரை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். ஆமாங்க, வாசி யோகி ஜோதிட அரசு Dr.PA. Ponnaiya Swamigal நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கேன்.
டெம்பிள் எக்ஸ்பிரஸ்ல உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்த ஆனி உத்திரம் இப்போ அது அழகாக சொல்லியிருக்கான். உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். நீங்கள் உத்திர நட்சத்திரத்தில் மிகச்சிறந்த மகத்துவம் இருக்குது.
நீங்கள் ஒன்றும் இல்லை, சித்திரை உத்திரமோ அல்லது ஆனி உத்திரமோ ஆவணி உத்திரமோ எடுத்துக்கங்க, மார்கழி உத்திரமோ, இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டுக்கு நம்ம பொண்ணு பிள்ளை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தங்கம், ஒரு குண்டு முத்து தங்கத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க வந்து வச்சிங்கன்னா பெருகிரும்.
அந்த அன்னைக்கு
உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு. இது ஜென்ரலாகவே உத்திரத்தில் போய் நீங்கள் நகை எடுக்கலாம். அதே மாதிரி வியாழக்கிழமையும் அசுபதி நட்சத்திரமும் சேரக்கூடிய நாள் அப்படின்னு ஒரு நாள் இருக்குது. அதே மாதிரி இந்த உத்தர நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு இந்த உத்தர நாள் போய் நீங்கள் ஒரு புது ட்ரெஸ் எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிட்டிங்கன்னா சரி, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை தரித்திரமும் விலகிரும். இப்படி ஒரு மாய சக்தி இந்த உத்தரத்துக்கு உண்டு.
இப்ப நீங்க தங்கம் சொன்னீங்க சார். நம்ம அட்சய திருதியை அப்படின்னா தங்கம்னு சொல்லுவோம். அதுக்கு பக்கத்துல
அட்சய திருதியில் போய் நீங்கள் தங்கம் வாங்குறீங்க, உங்களுக்கு சேர்றதெல்லாம் வந்து கட்டுக்கதை, சரியா? அது கட்டுக்கதை. அதை வந்து அந்த அட்சய திருதி அன்னைக்கு தான தர்மங்கள் தான் பண்ண சொல்லியிருக்காங்களே ஒழிய நகை வாங்கணும்னு சொல்லலை.
நகை வாங்கி வைக்க
ஆனால் அன்றைக்கி என்ன செய்யணும் தெரியுமா? நம்ம வீட்டில் உப்பு, உப்பு வாங்கணும், விரலி மஞ்சள் வாங்கணும், அரிசி பருப்பு காய்கறி வாங்கணும். அரிசி வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா அது யோகத்தை தரும். ஆனால் அதே நேரம் தர்மம் பண்ணி பார்த்தீங்கன்னா அது விளையும். அதுக்கு தான் அட்சய திருதியை.
அப்ப அந்த உப்பு வாங்குறதுங்கிறது நீங்க சொன்னீங்க. அதே போல இந்த ஆனி மாதத்துல உப்பு வாங்கி வைக்கலாமா?
ஆனி மாதம் உப்பு வைக்கக்கூடாது. ஆனி மாதம் வாங்குறதெல்லாம் நீங்கள் ஒரு நகை, ஆனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் ஜென்ரலாகவே உத்திரத்தன்னைக்கு நீங்கள் ஒரு நகை வாங்கி பாருங்கள், உங்கள் வீட்டில் பெருகிரும். இது ஜென்ரலான இருக்குது. இதே மாதிரி தங்கம் வாங்கக்கூடிய நாட்களும் நட்சத்திரங்களும் இருக்குது. ஆனால் இந்த உத்திரத்துக்கு அவ்வளோ பவர். அதே மாதிரி ஆனி உத்திரம் இது என்ன செய்யும், இந்த நட்சத்திர நாதன் சூரியன் ஆனி மாதம் மிதுனத்தில் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை முக்கியமாக எடுத்திருக்காங்க. அப்போ சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில். அப்போ சூரியன் யாருன்னா உங்கள் அப்பா, ராகு யாருன்னா உங்கள் தாத்தா. உங்கள் தாத்தாவோட தாத்தான்னு பாட்டன் இருக்காங்கல்ல, எல்லாம் அந்த இடத்துல வந்துடுவாங்க. அப்போ அதில் அவன் யாருன்னா உங்கள் குலதெய்வம். அப்போ உங்கள் குலதெய்வத்துக்கு அன்னைக்கு போய் வழிபட்டு வந்தீங்கன்னா மும்மடங்கு பலன் கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில். மிகப்பெரிய சிறப்பு. நம்ம எப்படி மாசி மாதம் வரக்கூடிய சிவன் ராத்திரிக்கு போவோம் இல்லையா, சிவ வழிபாடு, அதுக்கு நிகரானது மும்மடங்கு சக்தி வாய்ந்தது ஆனி உத்திரம்.
அந்த அன்னைக்கு போய் வழிபட்டு வரலாம்.
ஆமாம். அப்போ சிவ வழிபாடு பண்ணுறவங்க குலதெய்வத்துக்கு போங்க, வைணவத்துக்கு இருக்கும்போது பெருமாள் கோயிலுக்கு போங்க. அந்த பெருமாள் கோயில்லையும் என்ன சொல்கிறான், இந்த ஆனி உத்திரத்தன்னைக்கு வராகமூர்த்தியை வழிபடுபவனுக்கு அதில் வராகமூர்த்தியை வழிபடுவனுக்கு எப்போதும் வழித்துணையாக இருப்பார். அவனுக்கு எல்லா காரியமும் சக்ஸஸ். எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தெரியுமா? அப்போ இதே இதில் இதை விட ஆனி உத்திரம் அன்றைக்கி உங்கள் குலதெய்வத்துக்கு போகிறீங்க. இதை அந்த ஆனி மாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு வச்சுக்கிடுமே, அந்த ஆனி மாதம் உத்திரத்தன்னைக்கு பிறந்தவங்க இல்லை எவனை வேணாலும் செய்யலாம். ஒரு வெண்கல மணி வாங்கி உங்கள் குலதெய்வ கோயிலில் கட்டணும். அப்படி கட்டினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய சிறப்பை நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் கணக்கு புத்தகத்தில் பூராமே கிராஃப்ட் கூடிக்கிட்டு தான் இருக்கும், குறையாது. நீங்கள் ஆமாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயத்தை போய் ஒரு கோயிலில் பண்ணுறோம்.
யாரா எல்லாருமே
அப்போ அதுக்கு பிரதிபலன் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்காட்டாலும் அது செஞ்சு தான் ஆகணும். அப்போ நீங்கள் என்ன தான் நமக்கு ஒரு மோசமான காலகட்டமாக இருந்தாலும் எப்பயுமே நம்ம அப்பா நம்மளை காப்பாற்றணும்னு தான் நினைப்பார். அது மாதிரி தான் குலதெய்வம் நீங்கள் போனாலும் போகாட்டாலும் கும்பிட்டாலும் கும்பிடாட்டாலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை காப்பாற்ற வேண்டியது உங்கள் குலதெய்வத்தினுடைய கடமை. அதை அது மாற்றிக்கவே முடியாது. இப்போ பல பேர் சொல்லுவான், சார் குலதெய்வம் எதுன்னே தெரியாது சார் அப்படிம்பான். எந்த தெய்வம் வந்தால் உன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ குலதெய்வத்தை எப்படி இது பண்ணுறது? அவங்க எல்லாம் இந்த ஆனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு என்ன செய்யணும்? இப்போ குலதெய்வம் தெரியாதவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க வசிக்கக்கூடிய இடத்துல கற்பனசாமி கோயில் இருக்கும், ஐயனார் கோயில் இருக்கும். இல்லை அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பு சும்மா செம்மையாக இருக்கும். அங்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு அந்த ஆணி உத்திரத்தன்னைக்கு 18ஆம் படி கருப்பை கும்பிட்றவனும் பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த அவன் வாழ்க்கையில் வந்து வெற்றியின் படிக்கட்டுகளில் கொண்டு போகிறது மாதிரி. அப்போ அவன் ஊரில் இருக்கக்கூடிய கருப்பணசாமி, அவன் ஊரில் இருக்கக்கூடிய ஐயனார், என்ன இந்த ரெண்டு தெய்வத்தை கொண்டு போய் வழிபட்டு இந்த ஒரு மணியோ ஏதோ பண்ணிட்டு வராங்கன்னு வைங்களேன், அவன் வாழ்க்கையில் அடுத்து ப்ராக்ரஸே வேறு மாதிரி போயிடும்.
இப்ப குலதெய்வம்னு எடுத்துட்டா ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ரெண்டு இருக்கும் இல்லைங்க எல்லாத்துக்குமே. அப்ப அவங்க பெண் குல தெய்வத்துக்கு போய் மணி கட்டணுமா இல்ல ஆண் குல தெய்வத்துக்கு பண்ணணுமா?
இல்லை பெண் தெய்வத்துக்கும் போகலாம்ல. பெண் குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டால் ஆணு பெண்ணு, இது வந்து ஒரு ஆணு பெண்ணு இருக்கக்கூடிய ராசி தான். மிதுனம் வந்து ரெட்டப்படை ராசி, ரெட்டப்படை ராசி. ஆனால் அது ஆண் ராசி. ஆனால் அதில் இருக்கக்கூடியது என்னென்னா ஆணும் பெண்ணும். அதனால் நீங்கள் எந்த தெய்வத்துக்கும் உங்கள் குலதெய்வம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி போகலாம். ஆனால் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் இந்த ஆனி மாதம் மிக அற்புதமான சக்தி படைத்ததாக இருக்கும்.
இப்ப இந்த மாசம்லாம் நம்ம இந்த மாதிரி வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இந்த மாதத்துல பிறந்திருப்பாங்க இல்லையா, அப்ப அவங்களுக்கான சிறப்புகள்னு சிலது இருக்கும் இல்லையா?
அவங்க இதை போய் செய்ய வேண்டியதுதானே, அதை விட யோகம் தானே. அவங்களுக்கு வழி இதுதான். ஆனி மாதம் பிறந்திருப்பான். ஆனி மாதத்தில் பிறந்தவன் அத்தனை பேருமே பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வார் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை விட ஒரு சூப்பரான விஷயம் சொல்கிறேன். இந்த ஆனி மாதம் என்ன செய்யணும்? ஆனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்துலையும் பண்ணலாம். இப்போ ஆனி திருவாதிரை அப்படின்னு எடுத்துக்கங்க. அன்னைக்கு உங்கள் வீட்டில் எல்லா படங்களுக்கும் நல்ல சந்தன குங்குமம் வச்சு, வீட்டில் உங்களுக்கு முருகன் இருந்தாலும் சரி, அல்லது பெருமாள் இருந்தாலும் சரி, அல்லது யார் இருந்தாலும் சரி, ஒரு மாலையை போட்டு எப்படி போனாலும் சரி, நடராஜர் பத்து அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. ஆனால் அந்த பாடலை உங்கள் வீட்டில் பாடி பாருங்கள். எப்படி நம்ம சிவபுராணத்தை சொல்கிறோம் இல்லையா, சிவபுராணம், கோளூர் பதிகம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஆனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் வீட்டில் நல்ல நிவேத்தியம் பண்ணி நடராஜர் பத்து பாடி அதை பகிர்ந்து பாருங்கள்.
ஆமா,
அதுக்கு அடுத்து மிராக்கிள் நடக்கலைன்னா என்னை வந்து சொல்லுங்கள். மிராக்கிளே நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி இந்த ஆனி மாதத்துக்கு.
சிறப்பு. ஆனி மாதத்துடைய சிறப்புகளை ரொம்பவே தெளிவாகவும் எல்லாருக்குமே மிக மிக பயனுள்ள நிறைய தகவல்களை, எளிமையான தகவல்கள் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் இல்லமெல்லாம் நான் வணங்கும் வல்லநாட்டு சித்தர் சாது சோம்ப சுவாமிகளுடைய அனுக்கிரகத்தோடு நல்ல சிறப்பும் செல்வமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கிடைக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.